ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவாகிய தேவனுக்கு எல்லா துதியும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியானவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து உங்களை சகல சத்தியத்திலும் நடத்துவாராக. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் கூட நம்ம வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து தியானம் பண்ண இருக்கின்றோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 8வது வசனம், அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கின்றார். அங்கே அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள் என்று ஆண்டவர் எதை சொல்கிறாருன்னா, மத்தேயு 6:7 பார்த்தீங்கன்னா அங்கே ஆண்டவர் விதமாக சொல்கிறார், அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள், அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். இங்கே ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்கிறார், அஞ்ஞானிகளைப் போல. இந்த அஞ்ஞானிகளை குறித்து அங்கே நாம் வாசிக்கும்போது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 6வது அதிகாரத்தில் இவ்விதமாக அங்கே ஆண்டவர் சொல்கிறார். அஞ்ஞானிகள்லாம் யார் அப்படின்னா, மத்தேயு 6:32 சொல்கிறார் பாருங்களேன், இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். இப்போ இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள்னால் அது எதை குறிக்கிறதுனா, மேலே உள்ள வசனங்கள்லாம் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா உணவு, உடை, இந்த மாதிரி சரீர பிரகாரமான உலக பிரகாரமான காரியங்களை அங்கே ஆண்டவர் சொல்கிறார். அப்போ சரீர பிரகாரமான காரியங்களை, உலக பிரகாரமான காரியங்களாம் நமக்கு வேண்டும் அப்படின்னு தேவன் என்ன செஞ்சிருக்கிறார், நம்மளுக்கு வேண்டியவைகளையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார்னு சொல்லி இங்கே மீண்டும் பார்த்தீங்கன்னா மத்தேயு 6:32 சொல்கிறார். அதே போல் மத்தேயு 6:8 இதான் சொல்கிறார், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அஞ்ஞானிகளை போல், அஞ்ஞானிகள்னால் யாருன்னா உலக பிரகாரமான காரியங்களுக்காக தேவனிடத்தில் வந்து வார்த்தைகளை கொண்டு அலப்புகிறவங்க, வீண் வார்த்தைகளை அலப்பி அதிகமாக வசனிக்கிறது, ஏன்னா உலக பிரகாரமான காரியத்துக்காக.
இன்றைக்கி உலக பிரகாரமான காரியத்துக்காக அதிகமான பார்த்திங்கன்னா வந்து ஜனங்க வந்து அதிகமாக தங்களுடைய ஜெபங்களில் வசனிக்கிறத அன்றைக்கே ஆண்டவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, அது அஞ்ஞானம் என்பதை நமக்கு சுட்டி காட்டுறார். ஏன் அப்படின்னா, நம்ம வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே நம்மளுக்கு இன்னது வேணுங்கிறத நம்முடைய பிதா அறிந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய தேவனை குறித்து வசனம் சொல்லுது, நமக்கு வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறார். வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறார்னு பார்க்குறோம். இதை வந்து நம்ம எங்கே வாசிக்கிறோம்னா, எபேசியர் 3:20 பார்க்குறோம். வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. இப்போ நம்ம எதை வேண்டிக்கிறோம், நம்ம எதை நினைக்கிறோம், அதை விட மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே அவர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார்னு சத்தியம் சொல்லுது. நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு தேவை என்னதென்று அறிந்திருக்கிறார். முதலாவது பார்த்தோம். ரெண்டாவது, நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். மூன்றாவது ஒரு வசனத்தை பார்ப்போம். 1 தீமோத்தேயு 6:17. அங்கே வசன விதமாக சொல்லுது, இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். பார்த்தீங்களா, நம்முடைய தேவனை பற்றி எவ்வளோ அழகாக வசனம் சொல்லுது பாருங்கள். நாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவனாக அவர் இருக்கிறாரு. அவர் மேலே நம்பிக்கை வைக்கணும். அவரை நோக்கி நமக்கு இயேசு கற்றுக் கொடுத்துருக்கிற பிரகாரமாக நாம் செபிக்கணும். மாறாக ஆண்டவரை நோக்கி, பிதாவை நோக்கி வீண் வார்த்தைகளால் அலப்புறதுனாலையோ அதிக வசனங்களை வசனிக்கிறதுனாலையோ ஆண்டவர் வந்து என்ன செய்கிறதில்ல அப்படின்னா, அந்த உலக பிரகாரமான காரியங்களுக்காக, பூமிக்குரிய சரீர பிரகாரமான காரியங்களுக்காக நாம் இதை செய்ய தேவையில்லை, இதை செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை என்பதை தான் இங்கே ஆண்டவர் உணர்த்துறார். ஏன் அப்படின்னா, நம்மளை இந்த பூமியில் மனிதனாக தாயின் கருவிலிருந்து அவர் உருவாக்கும் போதே இந்த உலகத்தில் நம்ம எங்கே பிறப்போம், எப்படி பிறப்போம், யாருக்கு பிறப்போம், என்ன பாஷை பேசுவோம், என்ன நாட்டில் பிறப்போம், எல்லாம் அவர் முன்குறித்து வச்சுருக்கிறார். ஸோ நம்மளை இந்த பூமியில் மனிதனாக பிறக்கும்படி செய்த தேவன் நம்ம மரண பரியந்தம் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் முன்குறித்து வச்சுருக்கிறார். அதனால தான் மத்தேயு 6:34 அவர் சொல்கிறாரு, அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதுங்கிறார்.
ஸோ பரலோகத்திலேருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்படாமல் பூமியில் ஒருவனுக்கும் ஒன்றும் கொடுக்கப்படாது. அதனால் பரலோகத்துலேருந்து எல்லாத்தையும் கொடுக்குறாரு அவர். நம்முடைய தேவன் வந்து பரலோகத்துலேருந்து கொடுக்குற தேவனாக இருக்கிறார். ஸோ அந்த தேவன் வந்து நம்ம வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அந்த தேவன் நம்ம அவர் மேலே நம்பிக்கையை வைக்கும்போது நமக்கு சம்பூரணமாய் கொடுக்குற தேவனாக இருக்கிறார். நாம் அவரை நோக்கி எப்படி ஜெபிக்கணும்னு அங்கே ஆண்டவர் சொல்லி கொடுக்குறார். மத்தேயு 6:9 பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அதைத்தான் நம்ம அவருடைய ராஜ்யத்துக்காகத்தான் நம்ம ஜெபிக்கணும். அஞ்ஞானிகளை போல் உலக காரியங்களுக்காக நாம் அதிகமாக ஆண்டவர்கிட்ட வீண் வார்த்தைகளை அளப்ப வேண்டியதில்லை. அதிகமான வசனிப்புகளை நம்ம வசனிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தேவனுடைய ராஜ்யத்தை நாம் முதலாவது தேடும்போது அங்கே ஆண்டவர் மத்தேயு 6:33 சொல்கிறாரு, இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம தேடணும். அதுதான் தேவன் மேலே நம்பிக்கை வைக்கணும். நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்குற தேவன் மேலே நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறபடி நாம் அந்த ராஜ்யத்துக்காக ஜெபிக்கணும். ராஜ்யத்தை தேடணும், ராஜ்யத்துக்காக ஜெபிக்கணும். அந்த ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே நமக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்தவராக இருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, இது இந்த தியானத்தின் மூலமாக நம்முடைய பிள்ளைகள் சத்தியத்தை உணர்ந்து கொள்ளும்படி நீ செய்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உலக பிரகாரமான அழிந்து போகிற அனித்தியமான சரீர பிரகாரமான காரியங்களுக்காக தேவ சமூகத்தில் நாங்கள் வீண் வார்த்தைகளை அளப்பாதபடிக்கு, அதிக வசனங்களை வசனிக்காதபடிக்கு, உம்முடைய நாமம் பரிசுத்தப்பட வேண்டும், உம்முடைய ராஜ்யம் வர வேண்டும், உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல எங்களுக்குள்ளாக செய்யப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் கருத்தாய் செபிக்கத்தக்கதாக, எங்களுக்கு சகலத்தையும் அனுபவிப்பதற்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறவங்க மேலே நம்பிக்கையாக இருக்கவும், நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற உம்முடைய வல்லமை எங்களுக்குள்ளே இருப்பது அந்த ராஜ்யத்தின் மூலமாக நீர் வைத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளவும், இந்த சத்திய வசனங்கள் மூலமாக எங்களை உணர்த்தினதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை ஒப்பு கொடுக்குறோம் தெய்வமே, எங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நீர் அருளுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்கு வேண்டியது இன்னதென்று நீர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த சத்திய தியானத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த சத்தியத்தின் வெளிச்சத்தை நீர் தந்தருள வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நீக்கி அவர்களுக்கு உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தையும் உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்தையும் சமாதானத்தையும் தந்தரல வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆவியானதில் வேண்டி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.